வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. கொஞ்ச நாள் வரைக்கும் வந்து அதிமுக பிளவுபட்டு கிடக்குது அப்படின்னு சொல்றவங்க போய் இன்னைக்கு அதிமுக வேகம் எடுத்துக் கொண்டிருக்கிறதுன்னு சொல்ற அளவுக்கான காட்சிகள் மாறிக்கொண்டிருக்கிறது. இதனால தான் பிஜேபியோட அதிமுக கூட்டணி வச்சாரு. தொடர்ந்து நம்ம சொல்லிட்டு இருக்கோம், எடப்பாடி பழனிசாமி அண்டர் எஸ்டிமேட் பண்ணிடாதீங்க. எடப்பாடி மேலே உங்களுக்கு 1000 வருத்தங்கள் இருக்கலாம், அவர் அடிமையாயிட்டாரு, அவர் வந்து துரோகம் பண்ணிட்டார், எது இருந்தாலும் இன்னைக்கு எடப்பாடி தான் அதிமுகவின் தலைவர். நீங்கள் உங்கள் கருத்துக்களை சொல்லுங்க. ஏன்னா எடப்பாடி பழனிசாமியை தொடர்ந்து நம்ம சொல்லிட்டு இருக்க மாதிரி வேகம் எடுத்துட்டு இருக்கிறது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். திடீர் திருப்பமாக அன்புமணி கிட்ட தான் பேசிட்டு இருந்தாங்க, இப்போ ஐயாட்டையும் பேச தொடங்கியிருக்காங்க. இது இன்னொரு திருப்பம். இப்போ GK மணி வந்து திமுக போகிறதுக்கான முயற்சியில் பண்ணிட்டு இருக்காரு. ஐயா எப்படி யோசிப்பார்? யாருக்கு யார் அதிக சீட்டு கொடுக்குறாங்களோ, யார் வந்து தன்ட்ட மரியாதை கொடுத்து பேசுகிறாங்களோ இதை எதிர்பார்ப்பார். இப்போ பிஜேபி அப்படிங்கிற ஒரு கட்சி இப்போ தான் ஆட்டத்தை ஆரம்பிச்சிருக்காங்க. அதிரடியாக பல சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. எழுதி வச்சுக்கோங்க. இன்னைக்கு வந்து GK Vasan அவர்கள் இவரை பார்த்துருவார், மோடியை. பார்த்ததுக்கு பிறகு பல விஷயங்கள் வரும். சோசியல் இன்ஜினியரிங்னா என்ன, எப்படி பிஜேபி வந்து மத்திய பிரதேசம், குறிப்பாக யூபியிலலாம் எப்படி ஜெயிக்கிறாங்க, இப்போ யூபியில் எப்படி ஜெயிக்கிறாங்க அப்படிங்கிறத ஷார்ட்டாக சொல்லிட்டு போகலாம்னு நினைக்கிறேன். யூபியில் வந்து ஜெயிச்சது வந்து ஏற்கனவே காங்கிரஸ் வந்து உத்தரப்பிரதேசத்தில் ஆண்டு கொண்டிருந்தது. காங்கிரஸ் எப்படி தோத்தது? நிறைய பேர் நினைக்கிறாங்க பிராமின்லாம் வந்து எதிரில் இருப்பாங்க, காங்கிரஸில் வந்து பட்டியலின சமூகம், அப்புறம் பார்த்தீங்கன்னா பிசி எம்பிசிலாம் காங்கிரஸில் இருப்பாங்க அப்படின்னு நினைப்பாங்க. அப்படி இல்லை. உத்தரப்பிரதேசத்தில் காங்கிரஸில் இருக்கவங்க பெரும்பாலானவங்க பிராமின் தான். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் யோகி அங்கே வந்து மற்ற கம்யூனிட்டிலாம் இருக்காங்கல்ல, பிசி எம்பிசி, அவங்களெல்லாம் கூப்பிட்டு இப்போ நிசாந்த் பார்ட்டி, நிறையா பார்ட்டி இது, உங்களுக்கெல்லாம் நாங்கள் பிரதிநிதித்துவம் தரோம், வந்தனா இடஒதுக்கீடு உடனே கொடுப்போம் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் அங்கே இருக்கக்கூடிய மற்ற சமூக மக்களை ஒன்று திரட்டி காங்கிரஸை தோக்கடிச்சு காங்கிரஸ் இது வரைக்கும் வரல. இங்கேயும் அதே தான். பிஜேபி ஒவ்வொரு ஊர்லேயும் இதான் பண்ணுவாங்க. இங்கே புறக்கணிக்கப்பட்ட சமூகங்கள் என்ன, அவர்களுக்கு உரிய பிரதிநிதித்துவம் எவ்வளோ இருக்குது. இப்போ கோயம்புத்தூரில் முத்தரையர் எவ்வளோ பேர் இருக்காங்க, இந்த பக்கம் பார்த்தா நாடார்களுக்கு உரிய பிரதிநிதித்துவம் கொடுக்குறாங்களா, அவர்களுக்கு எத்தனை சீட்டு கொடுக்கலாம். அதாவது இன்னைக்கு அதிமுக அப்படிங்கிறது ஒரு கவுண்டர் பேஸ் உள்ள கட்சி மாதிரி ஒரு தெரியுது பார்க்கறதுக்கு. அப்போ முக்குலத்தோர் அப்படிங்கிறவங்க டிடிவி, ஓபிஎஸ், சசிகலாலாம் வெளியில் இருக்கிறதுனால இவங்க முக்குலத்தோரை வந்து பழனிசாமி மதிக்க மாட்டாரு அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ அவங்கள எப்படி வளைக்கலாம்? இப்பவும் சொல்கிறோம், டிடிவி, ஓபிஎஸ் பிஜேபிக்கு எதிராக ஒரு ஓட்டை வாங்குவாங்கன்னு பிஜேபிக்கு தெரிஞ்சால் அவங்க எப்படி உள்ளே கொண்டு வரணும்னு பிஜேபிக்கு தெரியும். ஜூவியில் வந்த செய்தி பிரகாரம் பார்த்தீங்கன்னா GK வாசன்ட்ட ரொம்ப தெளிவாக டிடிவி இருக்கிறதுனால எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, டிடிவியை நான் திட்ட ஆரம்பிக்கலைங்க, அவர் தான் என்னை திட்ட ஆரம்பிக்கிறாரு, அவருக்கு பிஜேபி கொடுத்து அங்கே சின்னத்துலலாம் எனக்கு ஒரு ஆட்சேபனையும் இல்லைங்கிறத எடப்பாடி சொல்லிட்டார். எடப்பாடியும் அரசியல் புரிந்தவர், அவருக்கு தெரியும். இன்றைக்கி வந்து ஓபிஎஸ் வேணாம், டிடி வேணாம், யாரும் நீங்கள் வேணான்னு சொன்னீங்கன்னா அவங்க ஒரு நாள் ஒரு ஓட்டு போனாலும் வரக்கூடிய தேர்தலில் அது பிரச்சனை தான். எடப்பாடி பழனிசாமி சிஎம் தானே, சிஎம் மிஞ்சி டிடிவியும் ஓபிஎஸ் என்ன பண்ணிட முடியும்? அப்போ இப்போ GK வாசன்ட்ட சில தகவல்கள் சொல்லப்பட்டது. அப்போ இனிமேல் வந்து புதிய தமிழக கிருஷ்ணசாமி ஆகட்டும், யார் யாரெல்லாம் மன வருத்த ஜான் பாண்டியன்றது ஒரு ஓட்டு அவங்ககிட்ட இருந்தாலும் அவங்கள விட்டுறாதீங்க, சமூக தலைவர்களை விட்டுறாதீங்க, எல்லாரையும் கூப்பிடுங்க.
இன்றைக்கி தமிழ்நாட்டில் ஒரு மெகா கூட்டணியோட நம்ம வருவோம். இப்போ என்ன சிக்கல் அப்படின்னா, இப்போ தேமுதிக வந்து முதல்ல திமுக பேசிகிட்டு இருந்து நம்ம பார்த்தோம். திடீர்னு பார்த்தா இன்றைக்கி பிரேமலதா அவர்கள் திடீர்னு ஒரு கருத்து சொல்கிறாங்க, தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்ட்டு. என்னங்க ஒன்றுமே புரியல. முதல்ல கரூர் சம்பவத்தில் திமுக ஆதரிச்ச மாதிரி பேசினாங்க. ஆமாம், அதாவது திமுக ஒரு கால், ஆற்றுல கால் ஒரு கால், சேத்துல ஒரு கால். இப்போ பிஜேபி உள்ளே நுழைஞ்சிருச்சு. பிஜேபி வந்த பிறகு இல்லை இல்லை நான் வந்து பிஜேபியோட கூட்டணி வரமாட்டேன் அப்படின்னு பிரேமலதா அவர்கள் சொன்னால், காலேஜ் வச்சுருக்காங்க, நிறையா பணம் இருக்குது, பணம் இருந்தாலே வில்லங்கம் இருக்கும், பிஜேபி சும்மா விடுமா? அப்போ எப்படி வந்து தேமுதிக வளைப்பது என்பது அமித்ஷாவுக்கு தெரியாததெல்லாம் இல்லை. இப்போவும் கூட ஐயா தரப்பில் என்ன நினைக்கிறாங்க, நம்மளை கூப்பிட்டு பேசணும், கட்சி எங்கள்கிட்ட தான் இருக்குது, அன்புமணி மட்டும் வந்தால் போதாது, ஐயாவும் வரணுங்கிறது தான் பிஜேபியோட எண்ணம், அதிமுகவோட எண்ணமும் கூட. பழனிசாமி அதான் நினைக்கிறார். உங்களுக்கு தெரியும், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மருத்துவமனையில் போய் ஐயாவெல்லாம் பார்த்துட்டு வந்தார். இப்போ என்ன அப்படின்னா, ஐயா தரப்பில் பழனிசாமி அந்த சி.வி. சண்முகம்லாம் ஓரளவுக்கு பேசிட்டு தான் இருக்காங்க. ஆனால் பிஜேபி இப்போ ஐயாட்ட பேச போதா ஒரு தகவல், ரெண்டு பேரும் அப்பாவும் பையனும் உங்கள் சண்டையெல்லாம் அப்புறம் வச்சுக்காங்க, முதல்ல ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து நில்லுங்கன்ட்டு. இது ஒர்க் அவுட் ஆனால் குறைஞ்சது ஒரு 5% வாக்குகள் இருக்குது. அது அதிமுகவுக்கு பெரிய பலம். ஏன்னா வட மாவட்டத்தில் இப்போ பிஜேபி எப்படி யோசிக்கும், இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் விசிகா வந்து வட மாவட்டத்தில் செல்வாக்காக இருக்குது. அப்போ விசிகாவுக்கு ஒரு பெரிய கவுண்டர் கொடுக்கணும்னா அது அங்கே இருக்கக்கூடிய பெரிய கம்யூனிட்டியோட வன்னியர் கம்யூனிட்டி. வன்னியர் கம்யூனிட்டியில் அன்புமணி மட்டும் நம்மளோட இருந்து ஒரு 1% 2% திமுக போச்சுன்னா அது இழப்பு தான். அப்போ அதை இங்கே இன்றைக்கி இருக்கக்கூடிய பிஜேபி விரும்புமா? அதாவது என்னன்னா, எந்த விதமான எல்லைக்கும் சென்று இன்னைக்கு வந்து அதிமுகவை ஆட்சியில் கட்டணும், அதன் மூலியமாக 2029 நம்ம ஜெயிக்கணும்னு பிஜேபி நினைக்கிறது தான் பிஜேபியோட அல்டிமேட் கோல். இந்தியா முழுக்க நம்ம செல்வாக்கு நிலைநிறுத்தணும். தமிழ்நாடு நமக்கு ரொம்ப சேலஞ்சாக இருக்குது. தமிழ்நாட்டை ரொம்ப சீரியஸாக பார்க்குறாங்க அவங்க. அதனால தான் தமிழ்நாடு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. இன்றைக்கி மோடி அவர்கள் வந்தது கூட காரணம் என்னென்னா, இனிமேல் தமிழ்நாடு மேலே பாசம் பெருகிடும். அடுத்த கட்டமாக பிஜேபி என்ன பண்ணும்? ஏற்கனவே சொன்ன மாதிரி தமிழகம் முழுக்க ஆர்ப்பாட்டங்கள். இன்னொன்று ஜி.கே. வாசன் போகும்போது ஏற்கனவே நயினார் நாகேந்திரன், பைஜந்த் பண்டா, அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம பழனிசாமி பேசும்போது மாநிலம் முழுக்க அதிமுகவும் பிஜேபி சேர்ந்து ஆர்ப்பாட்டம் பண்ணணும் அப்படின்னு ஏற்கனவே அது கொஞ்சம் சுணக்கமாக இருக்குது போல, அது மறுபடியும் ஆரம்பிக்க போகிறாங்க. தமிழகம் முழுக்க அதிமுக பிஜேபி சேர்ந்து ஆர்ப்பாட்டம். ஒரு விஷயத்தை விடுறதுல தமிழ்நாடே ரணகலமாகணும். அதற்கு பிறகு தெரியும் மத்திய அமைச்சர்கள் வந்து எல்லாரும் வந்து இங்கே பிரச்சாரத்துக்கு வருவாங்க. டிடிவி ஓபிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே நம்ம சொன்னது தான். ஓபிஎஸ் ஏற்கனவே வந்து பீகார் தேர்தலுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்னு சொல்லிட்டு முதல் ஆளாக வந்து வண்டியில் ஏறிட்டார். டிடிவி என்ன பண்ணுவார்? டிடிவி நம்ம நேற்று சொன்னது தான், பார்கெயின் பண்ணுறதுக்காக தான் அவர் விடாப்பிடியாக இருக்கார். அவருக்கு நல்லாவே தெரியும் டிவிகே பக்கம் போகலாம், சீட்டு கிடைக்கும், நோட்டு கிடைக்குமா? இன்றைக்கி வந்து டிடிவி பணம் இல்லாமல் தடுமாறுகிறாருங்கிறது போன தேர்தலே பார்த்தோம்னா செலவு பண்ண முடியல அவரால். அப்போ இந்த தேர்தலில் பிஜேபியை பகைச்சிட்டு அவரால் ஏதாவது பண்ண முடியுமா? அப்போ பிஜேபி இருக்கக்கூடிய தொகுதியில் அவர் நின்னா ஏற்கனவே பிஜேபியோட நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருக்கார். அதனால் அவர் பிஜேபி விட்டு போவோம். பிஜேபிக்கு தெரியும், அவங்களுக்கு தெரியும் எப்போ இவங்களை கூப்பிடணும்னு. ஏன்னா ஏற்கனவே டிடிவியும் ஓபி இவரும் நம்ம எடப்பாடியும் சொல்லிட்டார், டிடிவி இருக்கிறனால எனக்கு பிரச்சனை இல்லை. நல்லா கூர்ந்து கவனிச்சிங்கன்னா முதல்ல டிடிவியை பற்றி கேட்குறாங்க எடப்பாடிகிட்ட. அப்போ எடப்பாடி சொன்னது என்னன்னா, நாங்கள் பிஜேபி கூட்டணியில் இருக்கோம், பிஜேபி கூட பல கட்சிகள் கூட்டணி இருக்குது, இதுதான் அவர் சொன்ன வார்த்தை.
அதற்கு பிறகு என்னன்னு தெரியல, திடீர்னு பார்த்தீங்கன்னா டிடிவி வந்து எடப்பாடி திட்ட ஆரம்பித்தார். முதல்ல அமைதியாக தான் இருந்தார். பழனிசாமி கூட்டணிக்கு வரும்போதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதிமுக கூட்டணி வந்தது மகிழ்ச்சியெல்லாம் சொன்னார். ஆனால் திடீர்னு என்ன நடந்தது தெரியல, டோனை மாற்றினார். இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பிஜேபி அப்படிங்கிறது அது டோனை மாற்றிடும். ஏன் 2% 3% வச்சிருக்கக்கூடிய டிடிவி தினகரன் சொல்லுவார் எடப்பாடி வேணான்னு, எடப்பாடியை மாற்றிடுவாங்களா? அப்போ எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு டிடிவி தினகரன் பிஜேபி கூட்டணியில் இருக்கிறத விரும்புகிறாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போ ரூட் கிளியர். அப்போ அதிமுக, பிஜேபி, டிடிவி, ஓபிஎஸ், அதுக்கப்புறம் சசிகலாவும் ஆதரவு கொடுப்பாங்க, அவங்களும் பிரச்சாரத்துக்குலாம் வந்துருவாங்க. அப்போ முக்குலத்தோர் பிரச்சனை முடிஞ்சுது. அதுக்கப்புறம் யார்? முத்தரையர் சமூக மக்களுடன் பேச்சுவார்த்தை, மற்ற எல்லா சமூகங்களுடன் பேச்சுவார்த்தை, அதுக்கப்புறம் புதிய நீதி கட்சியை உள்ள ஒன்றும், அப்புறம் இன்னும் சில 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 இயக்கங்கள் இருக்குல்ல, ஏற்கனவே பூவை மூர்த்திலாம் அங்கே தான் இருக்கார். அதுக்கப்புறம் இந்த பட்டியலின மக்களுடைய சங்கங்கள் அதெல்லாம் இப்போ உள்ள நுழைப்பாங்க. ஜான் பாண்டியன்லேருந்து ஜி.கே. வாசன் இருப்பார். அப்போ புதிய நீதி கட்சி, இவர்கள் எல்லாம் சேர்ந்து ஏற்கனவே இருந்த கூட்டணி, அதில் ஏற்கனவே இருந்ததில் இப்போ ஐயா ராமதாஸ் மட்டும் மிஸ்ஸிங்கு, அவரையும் சேர்ப்பதற்கான வேலை. ஏன் ராமதாஸ் அவர்களுக்கு பிரச்சனைனா, இப்போ அதிமுக கூட்டணியில உங்களால் சீட்டு கொடுக்க முடியும், திமுகவால் சீட்டு கொடுக்க முடியாது. என்னதான் கூட்டி கழிச்சு பாருங்க. இப்போ கமல் நிலைவத்துவன் ஆகிட்டார், அவருக்கும் அநேகமாக ஒரு சீட்டாவது கொடுக்கணும். போன தடவை ஒரு சீட்டாவது கொடுத்தாங்க. ஏன்னா போன தடவை வந்து அவர் வந்து எலெக்ஷன்லேயே நிற்காம அவங்களுக்கு ஆதரவுலாம் கொடுத்தார் எம்பியில். அப்போ வந்து கொடுத்தாகணும், அதனால தான் எம்பி கொடுத்தது. இப்போ வரக்கூடிய தேர்தலில் சீட்டு கேட்பார். அதே மாதிரி வேல்முருகன் சீட்டு கேட்குறாரு, தனியரசு சீட்டு கேட்குறாரு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கருணாஸ் சீட்டு கேட்குறாரு. கருணாஸுக்கு சீட்டு கொடுக்குறதா முடிவு ஆயிடுச்சு. ஆனால் முக்குலத்தோர் ஓட்டு கிடைக்கணுங்கிறதுக்காகமா. அப்போ இன்னைக்கு திமுக அப்படிங்கிறது எத்தனை தொகுதியில் நிற்கும்? விசிக அதிக தொகுதி கேட்குது, காங்கிரஸ் அதிக தொகுதி கேட்குது, கம்யூனிஸ்ட் அதிக தொகுதி கேட்குது. இல்லைன்னா கூட்டணி வெளில போகிறாங்கிற அளவில் சண்முகம் அவர்கள் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ எல்லாரும் அதிக சீட்டு கேட்கும்போது ஏற்கனவே நின்ன தொகுதியை விட திமுக குறைஞ்சு நிற்கணும். ஏன் உள்ள தேமுதிக வர மாதிரி பேசிட்டு இருந்தாங்க, தேமுதிக வரல. அப்படியே ஐயா வந்தாலும் ஐயா எத்தனை சீட்டு கேட்பார்? இப்போ ஐயா கேட்குற சீட்டை கொடுக்க முடியுமா? அப்போ ஐயா கொடுக்குற சீட்டு கொடுக்கல, ஐயா என்ன யோசிப்பார்? அந்த பக்கம் போகிறதான் யோசிப்பார். அப்போ இவ்வளவு சிக்கல்கள் திமுகவுக்கு இருக்கிறது. திமுக அப்படிங்கிறது ஒன்று. இன்னொன்று ஏற்கனவே தெரிஞ்ச மாதிரி இப்போ தேர்தல் ஆணையம் மாம்பழ சின்னம்லாம் ஐயா யார் கொடுப்பா? பிஜேபி வந்தால் தான் கொடுக்கும். பிஜேபி கூட போனால் என்ன நன்மைங்கிறது தெரியும். இயற்கையிலே ஐயா சொல்கிற மாதிரி அது வந்து எங்களுக்கு இயற்கையான கூட்டணி. எல்லாத்தையும் தேண்டி திமுகட்ட போனாலும் பசை கிடைக்கும், அதிமுக போனாலும் வெயிட்டாகவே கிடைக்கும். இப்போ இதெல்லாம் இருக்குல்ல, தேர்தலில் வந்து நிற்கக்கூடியவங்களுக்கு ரெண்டு கட்சியும் பக்காவாக பண்ணுவாங்க. யார் அதிகம் பண்ணுறான்னா ரெண்டு பேரும் பண்ணுவாங்க. அப்போ அந்த பிரச்சனை இல்லை. ஆனாலும் இன்னைக்கு அமித்ஷா அப்படிங்கிறவர் இப்போ பீகாரை ஜெயிச்சதுனால ரொம்ப அந்த சொல்கிறது அந்த வேகத்தில் இருக்காங்க, ஃபுல் ஃபார்மில் இருக்காங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இன்னைக்கு வந்து அதிமுக வேகம் எடுக்கிறது அப்படிங்கிறது அதிமுக தொண்டர்களுக்கு பெரிய உற்சாகம் தான். கொஞ்ச நாள் முறை வரைக்கும் கூட்டணியே இல்லைங்க. டிடி ஒரு பக்கம் பேசுறாரு, அதிமுக ஒருங்கிணைப்புன்னு செங்கோட்டையும் பேசுறாரு, நல்லா போயிட்டு இருந்துச்சு. எடப்பாடி பழனிசாமி பாதி தமிழ்நாட்டை சுற்றி வந்துட்டு இருந்தார், வந்தாரா இல்லையா? அதுவும் அவர் பேசக்கூடிய இடத்துல நல்ல கூட்டம், நல்ல ரெஸ்பான்ஸ், அது சரளமாக பேசுறாரு, அது மக்கள் மொழியில பேசுறாரு. கிட்னி திருட்டில் ஆரம்பித்து பால்டாயில் ஆரம்பித்து பல விஷயங்கள் அவர் பேசுனது வந்து பெரிய அளவுக்கு விவாத பொருளாச்சு. அப்போ இன்னைக்கு அதிமுக இன்னொன்று, அவர் போன 117 தொகுதியில் சர்வேலையும் அதிமுகவான செல்வாக்கு உயர்ந்திருக்கு, பழனிசாமிக்கான செல்வாக்கு உயர்ந்திருக்கு அப்படிங்கிறது ஒன்று. இன்னொன்று, ஆட்சிக்கு எதிரான கோபம் இயற்கையிலே அவர் கொஞ்சம் நல்லா கெயின் பண்ணிக்கிட்டார். அப்போ இதெல்லாம் வைத்து பார்க்கும்போது அதிமுக வேகம் எடுத்து கொண்டிருக்கிறது. அமித்ஷாவுக்கும் தெரியும் இல்லை, நீங்கள் இன்னைக்கு வந்து ஏன்னா இந்தியாவில் இப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நம்ம ஸ்டாலின் அவர்களுக்கு உளவுத்துறை இருக்குது, அதே மாதிரி சென்ட்ரல் உளவுத்துறை எவ்வளோ ஏஜென்சி அவங்க வச்சுருக்காங்க. இதானே சார் வேலை, தேர்தல் தான் அவங்க முழு நேர வேலையே. இப்போ மற்ற கட்சிக்காவது மற்ற வேலையெல்லாம் இருக்கும், பிஜேபிக்கு ஒரே வேலை தேர்தல் வேலை தான். இப்போ பீகார் முடிச்சாங்களோ அதுக்கு தமிழ்நாடு அஞ்சு ஸ்டேட் தான் இனிமேல். தமிழ்நாடும் வெஸ்ட் பெங்காலும் தான் இப்போ முக்கிய நோக்கம் அவங்களுக்கு. ஏன்னா கேரளா ஜெயிக்க போகிறது இல்லை. இந்த தேர்தல் முடிஞ்சால் தமிழ்நாட்டை விட்டுருவாங்க, அடுத்து இன்னொரு இடத்துக்கு போயிடுவாங்க. தமிழ்நாட்டில் தேர்தல் நடக்கும்போது தமிழ்நாடை விட்டு அங்கே போனீங்கன்னா, இங்கே ஒரிசா போனீங்கன்னா VK பாண்டியன்கிறவர் தமிழ்நாட்டுக்கு போய் நகையெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டாருன்றுவாங்க. அந்த பக்கம் போய் பீகாரில் வந்து தமிழ்நாட்டு மக்களை வந்து பீகாரில் பீகார் வந்து தமிழ்நாட்டில் துன்புறுத்துறாங்க, இதெல்லாம் சொல்லுவார். அந்தந்த ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி பேசுவாங்க. அப்போ பீகார் அப்படிங்கிற ஒன்றை முடிச்சுட்டு வந்ததுனால பிஜேபி மிக மிக வலிமையாக இருக்கிறது. இன்னும் குறிப்பாக தன்னுடைய அத்தனை படைகளையும் ஏவி விடப் போகிறது, தன்னுடைய அத்தனை அதிகாரங்களையும் உள்ளே குவிக்கப் போகிறது. சொல்ல மாதிரி அமித்ஷாவுடைய முகாம் ஆஃபீஸாக இங்கே செயல்படும். உள்துறை அமைச்சகம் இருக்குல்ல, இன்னும் இங்கே தான் முகாம் ஆஃபீஸ். அப்போ திமுக பதறி போய் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் அவருடைய கவனம் சிதறும், ஈஸியாக ஜெயிச்சிடலாங்கிறது எடப்பாடியோட பிளான். லாஜிக் கரெக்டாக தான் இருக்குது. அதனால் அதிமுக இந்திய கூட்டணி அப்படிங்கிறது வேகமெட்டு கொண்டிருக்கிறதுங்க மறுக்கவே முடியாது. அதிமுக தொண்டர்கள் உற்சாகமாக தான் இருக்காங்க. உங்கள் கருத்தை நீங்கள் சொல்லுங்கள். தொடர்ந்து நிறைய அண்மை தகவலை தந்துட்டு இருக்கோம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.